அனைவருக்கும் வணக்கம். SANA Tamil Tech YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, விவசாயிகளுக்கு வட்டி இல்லா கடன் வழங்கப்படுறதா வந்து அறிவிப்பு வந்திருக்கு. அந்த டீட்டெயிலை நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த 2023 டு 24ஆம் நிதியாண்டில் வந்து விவசாயிகளுக்கு 1500 கோடி ரூபாய் வட்டியில்லா கடன் வழங்க வேண்டும், வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. ஆடு மாடு கோழி மீன் ஆகியவற்றை வளர்க்கிற விவசாயிகளுக்கு கூட்டுறவு வங்கிகள் மூலம் வட்டியில்லா கடன் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து தகவல் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வேளாண் கடன் அட்டை வைத்திருப்பவர்களும் வந்து கூட்டுறவு வங்கிகளை வந்து கடன் வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கால்நடை வளர்ப்பு, மீன் வளர்ப்பு மற்றும் அதை சார்ந்த தொழில்கள் செய்யும் விவசாயிகளுக்கு வந்து கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலமாகவும் கூட்டுறவு வங்கிகள் மூலமாகவும் கடன் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விவசாயிகளுக்கான வட்டியில்லா கடன் 2023 டு 24ஆம் ஆண்டில் வழங்கப்படும். 1500 கோடி ரூபாய் வரை கடன் வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கிராமங்களில் உள்ள கூட்டுறவு கடன் சங்கம் மூலமாகவும் அதே மாதிரி ஆடு மாடு கோழி மீன் வளர்க்கும் இதெல்லாம் வளர்க்கும் விவசாயிகள் வந்து அது அவங்களுடைய ஆதார் கார்டு ப்ளஸ் அதுக்குண்டான டாக்குமெண்ட்டை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா இந்த கடன் வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த மாதிரி தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.